எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி இங்கே வந்ததுக்கு. இந்த படமே வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு ஹோப்பை பற்றின ஒரு படம் தான் இது. இந்த கலையை வந்து மக்கள்கிட்ட சரியாக கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த கதையை எழுதினேன். இந்த கதை மக்கள்கிட்ட கண்டிப்பாக கொண்டு போய் சொல்லப்பட வேண்டிய படம்னு எங்கள் ப்ரொடியூசர் நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க. இந்த படத்துக்கு நம்மளோட இசை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், இந்த கலைக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்னு ராஜா சார் இந்த படத்து மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சாங்க. இங்க இருக்க என்னோட சக நடிகர்கள் எல்லாரும் இந்த கதை அவங்களுக்கு சரியானதா இருக்கும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றதுக்கும் சூப்பரான கதையா இருக்கும்னு சொல்லி என் மேல இருந்த நம்பிக்கையில இந்த படத்துல நடிச்சாங்க. இங்க இருந்த எல்லா டெக்னீஷியன்ஸும் அப்படிதான், இந்த கதை வந்து மக்களுக்கான கதை, மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கதைன்ற ஒரு நம்பிக்கையில தான் பண்ணோம். இன்னைக்கு உங்க முன்னாடி இதே நம்பிக்கையில தான் இவ்வளவு சீக்கிரமா இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்கோம். கண்டிப்பா நீங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க. மக்களும் கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட நான் thanks சொல்லிக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு பெரிய ஜேர்னின்னே சொல்லணும். ஏன்னா நான் நடிக்க ஆரம்பித்து ஒரு 30 வருஷம் இருக்கும், 26 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. டிவிலலாம் பண்ணிட்டு இருந்தேன். டிவியில் பண்ணாலுமே சினிமாவில் வரணும், சினிமாவில் பண்ணணுன்றது ஒரு பெரிய கனவாக இருந்தது. ஆனால் அது என்னன்னு தெரியல, டிவியில் வந்து ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணிட்டோம்னா சினிமாவில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கூப்பிட மாட்டாங்க. பட் அது அந்த கனவோடு அப்படியே வந்து ஒரு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். சினிமாவில் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் ரொம்ப நாள் வந்து அப்படி அந்த ஏக்கத்தோடையே வந்து டிவியில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். நான் I was just existing இருந்தேன் இண்டஸ்ட்ரியில். நானும் ஒரு நடிகனாக இருந்தேன். பட் என்னோட கனவுகள் வந்து எதுவுமே நான் நினைச்ச மாதிரி நடக்கலை. ரொம்ப வருஷம் கழிச்சு நம்ம கோவிட் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு, ஃபர்ஸ்ட் லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து வெற்றி மாறன் கிட்டேருந்து ஒரு கால் வந்தது. விடுதலையில் ஒரு ரோல் அப்படின்னு கூப்பிட்டாரு. போய் மீட் பண்ணேன். மீட் பண்ணதுல இவ்வளோ நல்ல ஒரு ரோலுங்கிறது அப்படி வரோன்றது எனக்கு உண்மையாக எனக்கு தெரியல. ஏன்னா சினிமாவில் அதுக்கு முன்னாடி வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு நாள், 2 நாள், 3 நாள் சின்ன சின்ன ரோலாக கிடைக்கும், அப்படியே பண்ணிட்டு இருந்தேன். பட் வெற்றிமாறன் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ரோல் கொடுத்து உண்மையாகவே அது வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஸோ அதை தொடர்ந்து அடுத்த மிகப்பெரிய ரோல்னா பாரிக்கு தான் நான் thanks சொல்லணும். ஜமாலா நீங்கள் இப்போ தான் பார்த்தீங்க. இந்த மாதிரி ஒரு ரோல், அதாவது கிட்டத்தட்ட I mean it is a author back ரோல்னே சொல்லலாம். எனக்காகவே எழுதின மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. But thank you, thank you Pari. இத்தனை வருஷமா எல்லா புது டைரக்டர்ஸையும் புது கலைஞர்களை நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, வளர்த்து விட்ருக்கீங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட நானும் புதுசு தான், 30 வருஷமா இருந்தாலுமே புதுசு மாதிரி தான். அதனால எல்லாரையும் இங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் ஏன்னா டெக்னீஷியன்ஸ் அத்தனை பேரும் எல்லாமே புதுசு. First time director, first time cameraman, first time editor, அந்த மாதிரி எல்லாருமே புதுசு. ராஜா சார் மட்டும்தான் அவ்வளோ ஃப்ரெஷ், பழசு பட் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காரு. ஸோ இந்த படத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஜமாலா வந்துட்டு ஃபீமேல் லீடாக பண்ணியிருக்கிறதுன்னு நினச்சி. Thank you so much producer sir for producing such a lovely film. And படத்தை வந்து இவ்வளோ சூப்பராக ப்ரொமோட் பண்ணுற நம்ம சுரேஷ் சந்திரா சாருக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. எனக்கு என்ன ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, எப்போவுமே ஒரு படம் முடிஞ்சிட்டு நம்மளோட ப்ரெஸ் நண்பர்கள்லாம் வெளில வரும்போது எங்கிட்ட உரிமையாக சொல்லுவாங்க, ஏம்மா இவ்வளோ கேவலமாக பண்ணியிருக்கேன், ஏன் இப்படி பண்ணியிருக்கேன், நல்லா இருக்கு, ஓகே அப்படின்லாம் இருந்து சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து எனக்கு தெரியும் கொஞ்சம் பேர் ஆல்ரெடி நான் எப்போவே பார்ப்பேன், அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுமா படம் நல்லா இருந்துன்னு சொல்லும் போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க டெய்லி ஒரு 5-6 படம் பார்க்குறாங்க. ஸோ அவங்களோட கருத்து வந்து ரொம்பவே நான் இம்பார்ட்டண்ட்டாக கருதுறேன். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் படத்தை நல்லபடியாக கொண்டு போய் ஆடியன்ஸ்ட்டை ரீச் பண்ணி வைங்க. அண்ட் நான் நிறைய பேருக்கு thanks பண்ணுவேன் இந்த படத்தில். மெயினாக வந்துட்டு director sir Pari, such a good friend of mine இப்போ ஆயிட்டார் அவர். அமேசிங்கான ஆக்டர். நான் வந்து ரொம்ப ரொம்ப ஹம்பிளாக ஃபீல் பண்ணுறேன் அவங்க முன்னாடி நடிச்சதுக்கு. ஏன்னா அவ்வளோ கஷ்டமா இருந்தது அவரோட ஆக்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா he knows what he wants. அவர் ஒரு ஆக்டராக இருக்கனால அவரை ஏமாற்ற முடியல. கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு இருப்பாரா, ஏய் உனக்கு எமோஷன் வரல, மறுபடியும் டேக் போ அப்படின்வாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. And Chetan sir and all my lovely co artist, அவங்க கொடுத்த அந்த ஒரு சப்போர்ட் அண்ட் அவங்களோட அந்த ஒரு கொலாபரேட்டிவான ஒர்க் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் ராஜா சார் அஃப்கோர்ஸ் இந்த படம் Jama ராஜா சார் மியூசிக் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து வெளியில சொல்லுவோம், ஓ அப்படியா அப்படின்ட்டு எல்லாருமே வந்து கேட்பாங்க. ஸோ ராஜா சாருக்கு மிக மிக பெரிய நன்றி. அண்ட் நான் செம்ம கோவமா இருக்கேன் பாரு, நீங்க ராஜா சாரை பார்க்க கூட்டு போல. இப்போ நான் ஸ்டேஜ்ல சொல்றேன், என்னை கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்க வைக்கணும் நீங்க பிஃபோர் ரிலீஸ், என்னையும் எங்க அப்பாவையும். மெயினா ராஜா சார் சொல்லும் போது ஏன் ஹாப்பியா இருந்துச்சுன்னா, அப்பா வந்து ரொம்ப பெரிய ராஜா சார் ஃபேன். ஸோ அவர் வந்து அன்னைக்கு சொல்லிட்டு இருந்தாரு, ஏன் நீ இருக்கும் அவசரத்துக்கு சாங் ரிலீஸ் ஆகும்போது நான் அந்த டைம்ல இருக்கும்போது வந்துட்டு ரேவதி மேம், அமலா மேம்லாம் பார்க்கும்போது ஆஹா அப்படின்னு தோணும். இப்போ என் பொண்ணு வந்து ராஜா சார் மியூசிக்ல வரானோடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு.
அண்ட் மெயினாக வந்துட்டு கூத்து கலைஞர்கள், அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். அவங்க போட்ட எஃபர்ட் இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்பவே பெருசு. அவங்களோட ஆக்டிங்லாம் நான் பார்க்கும்போது நம்மளாம் ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு மட்டும் எனக்கு நல்லா ரியலைஸ் ஆச்சு. ஏன்னா கேமரா முன்னாடி ஓகே கட், இன்னொரு வாட்டி போய்க்கலாம் அப்படின்னு சொல்றது ஈஸி. அவங்க அவ்வளோ லைவ் ஆக்டர்ஸ் முன்னாடி அவ்வளோ மேக்கப் போட்டு அவ்வளோ ஹெவி, அவரோட கிரீடம் தூக்கி பார்த்தேன் நான், அந்த அர்ஜுனன் கிரீடம் அவ்வளோ வெயிட்டா இருந்துச்சு. இதுல காஸ்டியூம்ஸ், மேக்கப் பிளஸ் அந்த டான்ஸ், இதெல்லாம் சீரியஸ்லி எனக்கு கூஸ்பம்ஸ் வருது. ஸோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களோட சப்போர்ட்டுக்கு நான் ரொம்ப ரொம்ப வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் எங்க படத்தை தேட்டர்ல போய் பாருங்க, ரொம்பவே நல்ல படம், சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய நன்றியை பாரிக்கும் ப்ரொடியூசருக்கும் நான் தெரிவிச்சு வைக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படம் கிடையாது, அந்த கண்டிப்பாக நான் கிடையாது இந்த படத்தில். So big thanks to you all. இந்த படம் வந்து ஒரு பெரிய அனுபவம். படம் பார்த்துட்டீங்க, ஸோ ரிசல்ட் என்ன ஆக போகுதுன்றது இன்னொரு 3 டேஸில் தெரிஞ்சிடும். ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும், பாசிட்டிவாக இருக்கும். பட் இதில் வந்து நாங்கள் அனுபவம் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும் எங்களுக்கு எல்லாருக்குமே. லாட் ஆஃப் ஃபஸ்ட் டைமர்ஸ் இருக்கும் அந்த படத்தில். அந்த 35-40 நாள் நாங்கள் ஷூட் பண்ணது, எப்படியெல்லாம் ஷூட் பண்ணோம், எந்த அளவுக்கு ஒன்றா இருந்தோம், எந்த அளவுக்கு வந்து வாழ்ந்தோம் அந்த இடத்துல அப்படின்றது தான் ஒரு I think அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும். பாரியுடைய இமேஜஸ் அவ்வளோ கிளியராக இருந்தது. அவருக்கு என்ன வேணும் அப்படின்றது அவ்வளவு கிளியராக கிளாரிட்டியோடு இருந்தார். ஸோ அதனால எங்களால் வந்து அந்த அளவுக்கு I think we were able to also deliver. So இந்த படம் பெரிய வெற்றியாக மாறணும் அப்படின்றது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும் இருக்கு. அதை ஆக்குவீங்க அப்படின்றது உங்கள் கையில் இருக்கு. Thank you very much. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. நானும் பாரியும் ரொம்ப நாள் நண்பர்கள். எங்களோட கரியரோட ஃபஸ்ட் ஸ்டெப் ரெண்டு பேரும் சேர்ந்து தொடங்கி இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் ஒர்க்கோட ரிசல்ட்டாக தான் நான் பார்க்குறேன். சவுண்டாலும் சரி, கேமராமேன், நான், பாரி, மற்ற எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து அவங்களோட மேக்ஸிமம் எஃபர்ட்டை கொடுத்ததால் மட்டும்தான் அது இவ்வளோ நல்லா வந்திருக்கு. இந்த படத்தை கொண்டு போய் எல்லா சைடும் சேர்ப்பீங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை நான் வச்சுருக்கேன். இந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அதுக்கப்புறம் எங்கள் producers, production learn and teach, அவங்களுக்கு ஒரு பெரிய thanks சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த whole cast and crew, casting இந்த படத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். எந்த ஒரு இடத்துலையுமே கரெக்டான எமோஷனை கொடுத்து அந்த சீனை லிஃப்ட் பண்ணதில் the whole caste அவங்க ஒரு பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. So wishing all the best. Thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு இன்னொரு பேர் கிடைச்சதில்லை இங்கே, இப்போதைக்கு பூனைன்னு சொல்கிறாங்க. So very happy. First of all thank பண்ணணும்னா நம்ம ப்ரொடியூசருக்கு the first thanks, learn and teach ப்ரொடக்ஷன்ஸ்க்கு. இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்டில் படம் பண்ண வந்து அது கான்ஃபிடெண்ட்டாக நம்ம மேலே இருக்கிற artist, lot of unknown faces, of course Chetan sir இருக்காங்க, அம்மா விரமி, இவங்கெல்லாம் வந்து relatively known faces, but fresh ஃபேஸஸ்க்கு, relatively lesser known ஃபேஸஸ்க்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இவங்கெல்லாம் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா எதுவுமே தெரியாமல் வந்து ஒரு பாரி மேலே இருக்கிற அந்த ஒரு ட்ரஸ்ட்டு, அந்த ஒரு blind faith. And also thanks Pari for trusting me with this role. ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஷூட் பண்ணும்போதும் நிறைய இடத்துல வந்து தெரியும். ஒரு ஒரு தடவையும் வந்து ஒரு சின்ன ஒன்லைன் டைலாக் சொல்லும்போது கூட, சார் பூனை சார், பூனை மாதிரி பேசுங்க சார் அப்படிம்பாரு. ஸோ அது அப்பப்போ வந்து ஃபைன் டியூன் பண்ணி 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 he got the best out of us. And of course Chetan sir, அவர் கூட ஒர்க் பண்ணது வந்து ஒரு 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 it's a big learning. அவர் ஒரு is an encyclopedia. நிறைய விஷயங்கள் சீரியஸாக பண்ணி இதில் பண்ணாலும், எந்த அளவுக்கு அது வில்லனிசம் இருந்தாலும், is a very very humorous person, very good fun to be with. So he made things lot more easier அவர். அப்புறம் தயால் சார், அவரோட தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு I mean we share lot of things, நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணாங்க. So anyway, it was a wonderful experience. உங்களுக்கெல்லாம் படம் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறது நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி ஆடியன்ஸுக்கும் இது கண்டிப்பாக பிடிக்கும். And one of my biggest life dreams come ட்ரூங்கிறது வந்து ராஜா சார் படத்தில் வந்து நம்ம பண்ணுறோம். அதுவும் அவர் நேரில் பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது வந்து I think இது very very big blessing. Thank you so much. Thank you.
எல்லோருக்கும் வணக்கம். லேர்ன் டீச் ப்ரொடக்ஷனோட இது செகண்ட் ப்ரொடக்ஷன். இது ஃபஸ்ட்டு கூழாங்கல் பண்ணோம், ரெண்டாவது வந்து Jama பண்ணுறோம். ஸோ கூழாங்கலுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ அதே சப்போர்ட் நாங்கள் வந்து ஜமாக்கு எதிர்பார்க்குறோம். எங்களுக்கு இது வரைக்கும் பிஸ்னஸ் ஆகலை, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி படைப்பு, நல்ல கண்டென்ட்டு நம்ம எல்லாரும் தான் கொண்டு போய் இதை வந்து நம்ம ஆடியன்ஸ் கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும். ஸோ தயவுசெய்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ நம்ம எல்லாரும் எப்படியாவது வந்து ஆடியன்ஸை தேட்டருக்கு வர வச்சணும். அதுதான் ஒரு நம்ம கடமையாக நினைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அண்ட் then வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. Thank you, thanks a lot, bye.